கதை பெயர் த செல்ஃபோன். கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டோட அக்கா ஒரு புது செல்ஃபோன் வாங்கியிருந்தாங்க. அவங்க அவங்களோட பையனோட வாழ்கிறாங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் ஆக்சிடெண்ட்டில் 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. ஒரு நாள் அவங்க எப்பயும் போல் வேலைக்கு போயிட்டு டயர்டாக வீட்டுக்கு வந்தாங்க. வந்ததும் அவங்க செல்ஃபோனை சார்ஜ் போட்டுட்டு டிவி பார்க்க ஆரம்பித்தாங்க. அடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து அவங்களோட பையன் இவங்க கிட்ட வந்து ஃபோனில் விளையாட போகிறேன்னு சொல்லி அவங்களோட புது ஃபோனை கேட்டான். அவங்க இவன்கிட்ட நீ யாருக்கும் கால் பண்ணவோ இல்லை மெசேஜ் அனுப்பிச்சு விளையாடவோலாம் கூடாதுன்னு சொன்னாங்க. அவனும் சரின்னு சொன்னான். அடுத்து மணி 11:20 நெருக்கி ஆனப்புறம் அவங்களுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சது. அதனால அவங்க பையனை பெட்டில் தூங்க வச்சிடணும்னு நினச்சி அவனோட ரூமுக்கு போனாங்க. ஆனால் அங்கே அவனை காணோம். அடுத்து அவங்க வேகமாக அவங்க ரூமுக்கு போய் பார்த்தாங்க. அங்கே அவன் கையில் செல்ஃபோனோட பெட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தான். அப்போதான் அவங்களுக்கு நிம்மதியாச்சு. அடுத்து அவங்க அவன் கையில் இருந்த செல்ஃபோனை எடுத்து அவன் செல்ஃபோனில் என்ன பண்ணான்னு ஃபோனை நோண்டி செக் பண்ணி பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்படி பார்க்கும்போது ஃபோனில் பேக்ரவுண்ட் இமேஜ் சேஞ்ச் ஆகியிருந்தது, தீம்ஸ் சேஞ்ச் ஆகியிருந்தது. இது மாதிரி ஃபோனில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருந்ததை கவனிச்சாங்க. அடுத்து அவங்க கேலரிக்கு போய் பார்த்தாங்க. அதில் தேவையில்லாமல் எடுத்த ஃபோட்டோஸ் ஒவ்வொன்றா டெலீட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ அதில் ஒரு ஃபோட்டோவை பார்த்து ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த ஃபோட்டோவில் இவங்களோட பையன் பெட்டில் தூங்கிட்டு இருந்தான். அந்த ஃபோட்டோவை யாரோ பெட்டுக்கு மேலே தூரத்துலேருந்து எடுத்த மாதிரி இருந்தது. அடுத்தவங்க அடுத்த ஃபோட்டோவை பார்த்தாங்க. அதில் ஒரு வயசான லேடியோட பாதி முகம் ஃபோனில் சேவ் ஆகி இருந்தது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவங்க 2 பேரும் எப்பவும் அந்த ரூமில் தூங்குறது கிடையாது. அடுத்து கொஞ்ச நாள்லையே அவங்க வேற வீட்டுக்கு மாறிட்டாங்க. இதோட இந்த கதை முடியுது.